அது ஒரு அழகான ஏரி. அந்த ஏரியில் அழகான ஆமை ஒன்று இரண்டு வாத்துகளுடன் வாழ்ந்து வந்தது. தினமும் அந்த இரண்டு வாத்துகளை சந்திப்பது ஆமைக்கு வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் இரண்டு வாத்துகளும் சோகமாக இருந்தது. இதை பார்த்த ஆமை, ஏன் சோகமாக உள்ளீர்கள் என்று கேட்டது. இங்கு மழை இல்லாத காரணத்தால் இந்த ஏரி வறண்டு வருகிறது. இன்னும் சில தினங்களுக்கு பிறகு முற்றிலும் நீர் வறண்டுவிடும். எனவே நாங்கள் பக்கத்து ஊரில் உள்ள ஏரிக்கு செல்ல இருக்கிறோம் என்றது வாத்துக்கள். என்னை விட்டு செல்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? நீர் இல்லை என்றால் உங்களுக்கு உணவுதான் குறையும். ஆனால் எனக்கோ உயிரே போய்விடும். என் மீது அன்பு இருந்தால் என்னையும் உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள் என்றது ஆமை. உனக்குத்தான் இறக்கைகள் கிடையாதே, உன்னை எப்படி அழைத்துச் செல்ல முடியும் என்றது வாத்து. ஒரு உபாயம் செய்யலாம். ஒரு நீண்ட குச்சியை எடுத்து வாருங்கள். நான் நடுவில் எனது பற்களால் குச்சியை பிடித்துக் கொள்கிறேன். நீங்கள் இருவரும் ஓரத்தில் பிடித்து கொண்டு என்னை தூக்கி கொண்டு பறந்து செல்லுங்கள் என்றது ஆமை. நாங்கள் உயர பறக்கும்போது நீ வாயை திறந்தால் கீழே விழுந்து இறந்து விடுவாய் என்றது வாத்துக்கள். அப்படியானால் நான் வாய் பேசாமல் வருகிறேன் என்றது ஆமை. இரு வாத்துக்களும் இருபுறமும் குச்சியை பிடிக்க நடுவில் ஆமை வாயில் பற்றிக்கொண்டு பறக்க ஆரம்பித்தது. மேலே செல்ல செல்ல சந்தோஷத்தில் ஆமை துள்ளி குதித்தது. சிறிது நேரம் அமைதியாக இரு, இல்லாவிட்டால் நீ கீழே விழுந்து இறந்து விடுவாய் என்றது வாத்துக்கள். வாத்துக்கள் ஆமையுடன் சென்றதை பார்த்த மக்கள், வாத்துக்கள் எதையோ தூக்கிச் செல்கின்றது என்று கூச்சலிட்டனர். ஆமையின் கெட்ட நேரம் அந்த கூச்சல் அதன் காதில் கேட்டது. ஏன் இந்த மக்கள் இவ்வாறு கூச்சலிடுகின்றன என வாயை திறந்து பேசியது. அப்போது பிடித்திருந்த பிடி விட்டுவிட ஆமை மெதுவாக கீழே விழ ஆரம்பித்தது. கீழே விழுந்த ஆமை தன் உயிரை இழந்தது.
Oh my god.
நீதி. வருமுன் காப்போம். சமயோஜித புத்தியுடையவனும் சுகம் பெறுவான்.